வணக்கம். போன வாரம் விஜய் டிவில நீயா நானா ப்ரோக்ராம் நடத்தினாங்க. கோபிநாத் சார் நடத்தினாரு. அதுல வந்து அநேகமா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து அம்மா அப்பா வந்து என்னென்ன கல்யாணத்துக்கு எனக்கு கண்டிப்பா போடணுங்கிறதுக்காக பேசிட்டு இருந்தாங்க. ஆப்போசிட்ல வந்து அவங்க அம்மா அப்பாவே அம்மாவே அம்மாவே அம்மாக்கள் மட்டும் உட்காந்துருந்தாங்க. உண்மையா அவங்களால பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு கேவலமா இருக்குடி. ஒரு பொண்ணு கேக்குறா அவங்க அம்மாட்ட, எனக்கு வந்து எண்பது சவரன் போட்டுதான் ஆகணும், நீ இன்னும் முடியாது, என்னால இருபது பவுன் தான் போட முடியும், முடியாது, அப்பா சம்பாதிக்கிறாரு, தம்பி இருக்கு, அவனை பார்க்கணும், முடியாதம்மா அப்படின்னு அந்த அம்மா கெஞ்சுது, அழுகுது அந்த அம்மா. இல்ல இல்ல எனக்கு இருபது சவரன் போட்டியா, இருபது சவனா இருபது சவரன் போட்டியா, எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்குது. போ பேசாம நீ ரயில்வே டேக்குன்னு அடிபட்டு சாகு போ. ஏடி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல. அவ சொல்றா எண்பது பவுன் போல நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணு, ஏன் தம்பி கல்யாணம் பண்ண கட்டட்டும், ஏன் அவன் அந்த அம்மா கேக்குது தம்பி கடன்காரன் ஆறுனா பரவாயில்லையா அப்படின்னு கேக்குது. ஏன் நீ கடன்காரனாகு? கேவலம் மேல உனக்கு. நீ சம்பாதிச்சு உங்க அம்மா அப்பாவுக்கு போடணும். பாரதி கண்ட புதுமை பெண்களா நீங்களா? ஏண்டி பாரதி கண்ட புதுமை பெண்கள் நீங்க? புதுமை பெண் என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? மேக்கப் பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை போய் ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு புருவம் எடுத்துட்டு சுத்திட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு பொம்பளை ஒருத்தி கேக்குறா, எனக்கு வந்து எங்க வீ எங்க அப்பா அம்மா எங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்காமா, ரெண்டு வீட்டுல வந்து ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல அவ அதாவது அவ இருக்கிற வீடு வந்து இப்ப வேணுமாமா. அந்த வீடு வந்து கமர்ஷியல் வேல்யூ கமர்ஷியல் இதுல இருக்காமா, கீழே வந்து வாடகை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நான் உட்காந்து சாப்பிடலாம். நான் கல்யாணம் ஆயிட்டு போறப்ப அதை எழுதி என் பேர் எழுதி கொடுத்துடணும். சப்போஸ் என்ன துரத்தி விட மாட்ட மாட்டாங்கல்ல, அப்ப எனக்கு வீடு இருக்கு, கெத்து வீடு கெத்து இருக்கும்ல, உட்காந்து சாப்பிடலாமாமா. நான் கேவலமா உங்களுக்கு எல்லாம் கேவலமா இல்லை உங்களுக்கு எல்லாம். எனக்கே உன்னை சப்புன்னு இல்லாம தோணுச்சுடி. ஆறு கட்டுறால கொஞ்சமா ஏன்னா சாப்பிடுங்க, சாப்பாடா சாப்பிடுறீங்க நீங்களா? அம்மா அப்பாவோட உழைச்சுதான் சாப்பிடுறீங்க. அதுன்னு அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு கொழுப்பு உங்களுக்கு.